வணக்கம். So hi and hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கலெக்ஷனுக்கு எந்த மாதிரி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, sorry guys, tower loading signal தான் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. லெவல் செவன்ட்டி லைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொன்பது, ஆக்சுவலாக ஒன்பதாயிரத்தி முந்நூறு போக போகுது. ஓகேங்களா? இந்த ஐடி யாருக்காச்சும் பிடிச்சிருந்துச்சி, ஆக்சுவலாக எப்படி சொல்கிறது, முன்னாடி சொல்லிடுறேன். இந்த ஐடி யாருக்காச்சும் வேணும் அப்படின்னா நம்ம வீடியோ கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே நம்ம குரூப் லிங்க் பின் பண்ணியிருப்போம். அது மறக்காம வாட்ஸ்அப் குரூப் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க, ஐடிசல் குரூப். அது கீழே என்னோட நம்பரும் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர், அதுவும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கலாம். ட்ரெஸ் கலெக்ஷன் நானூற்றி முப்பது ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது கைஸ். ஓகேங்களா? நானூற்றி முப்பது ட்ரெஸ் கலெக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் எடுத்தால் ஒரு இன்குபேட்டர் டாப் எல்லாமே இருக்குது. மூணு இன்குபேட்டர் டாப் இருக்குது கைஸ். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இன்குபேட்டர் செகண்ட் பண்டல் இதுவுமே இருக்குது. அப்புறம் ட்ராப் லைட் இருக்குது கைஸ், ட்ராப் லைட் இருக்குது. அப்புறம் வேறு என்ன இருக்குது, இது என்ன லைட்டுன்னு சரி தெரியல. அப்புறம் ஃபுட்பால் ஜெர்சி ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ஓல்டு லைட்ஸ் நிறையவே இருக்குது. அப்புறம் ஓல்டு காஸ்டியூம்ஸ், அப்புறம் பழைய இன்குபேட்டர் காஸ்டியூம்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது கைஸ். ஓகேங்களா? இது எல்லாமே ஓல்டு லைட்ஸ் தான், இது ஃபுல்லாமே. அப்புறம் இது ஒரு இன்குபேட்டர், ஓல்டு இன்குபேட்டர், கடைசி டாப் இருக்கும், அது கடைசி இன்குபேட்டர். அப்புறம் இது ஒரு இன்குபேட்டரில் ஓல்டு லைட்டுன்னு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். அப்புறம் ஓல்டு ஹீரோயிக் ட்ரெஸ், ஹீரோய்க்கு அந்த இது கம் கலெக்ட் பண்ணி வாங்கின ட்ரெஸ் அது அது இருக்குது. அப்புறம் ஃபேடல் காஸ்டியூம்ஸ் இருக்குது. அப்புறம் டைம் ராயல் காஸ்டியூம்ஸ் இருக்குது. அப்புறம் இன்குபேட்டர் காஸ்டியூம் இதுவுமே இருக்குது. இன்குபேட்டர் கடைசி பண்டில் நினைக்கிறேன். அப்புறம் ஒயிட் கொண்டை இருக்குது கைஸ். ஓகேங்களா? ஒயிட் கொண்டை இருக்குது. எனக்கு ரொம்பவுமே ஃபேவரட்டான ஒயிட் கொண்டை. ஆக்சுவலாக கைஸ் நான் வீடியோ வந்து பாஸ் பண்ணுறது ரெஸ்யூம் பண்ணுறது பாஸ் பண்ணி வச்சிட்டேன். சாரி, அது பாடி பாதி கலெக்ஷன் வரல. இந்த ஐடியா கலெக்ஷன் வேணும்னு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் கலெக்ஷன் ரெடி வாங்கிட்டே இருக்குது. டைப்பிங் லிஸ்ட் எல்லாமே இருக்குது. ஃபுல் கலெக்ஷன் ரெடி பண்ணி டைப் பண்ணி எல்லாம் வச்சிருக்கேன். அப்படியே நீங்கள் மேலிடவும் பார்த்துக்கோங்க என்னென்ன காஸ்டியூம்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா நான் ஏற்கனவே இந்த வீடியோ வந்து பாஸ் பண்ணி நான் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நான் பேசிட்டேன். அதனால் வந்து சரியாக தெரியாது உங்களுக்கு. வீடியோவில் நிறைய காஸ்டியூம்ஸ் இருக்குது கைஸ். ஓகேங்களா? பிளட் மூன் சமரில் இருக்குது, ஒயிட் கொண்டெல்லாம் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே பாத்துக்கலாச்சும் இருக்கா அப்படின்ட்டு. கீழே எதுவும் இல்லைங்க அப்படி. ஓகேங்களா? எடுத்தோன்னே ஒயிட் கலர் தான் போட்டு வச்சிருக்கேன். ஓகே, அடுத்தவங்க நம்ம எமௌண்ட் கலெக்ஷனுக்குள்ளே போய்க்கலாம். Amount collection, okay, amount collection வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தவக்கல் எமௌண்ட் இருக்குது. அப்புறம் கோப்ரா எமௌண்ட் இருக்குது, போயா எமௌண்ட், கோப்ரான்னு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர் எமௌண்ட் இருக்குது, ரோஸ் எமௌண்ட் இருக்குது, அப்புறம் ஓல்டு எமௌண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் கார் எமௌண்ட் இருக்குது. அப்புறம் இதுவுமே ஓல்டு எமௌண்ட் தான். மொத்தம் ஓல்டு எமௌண்ட் ரெண்டு மூணு இருக்குது. அப்புறம் டீ குடிக்கிற எமௌண்ட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டி உதைக்கிற அந்த எமௌண்ட் இருக்குது. அப்புறம் என்ட்ரன்ஸ் அனிமேஷன் ஸ்கின் எதுவுமே இல்லை, ஸ்கைவிங்கும் எதுவுமே இல்லை. ஸ்கைவிங் சாரி ரெண்டு இருக்குது ஸ்கைவிங்கு. அப்புறம் காரு, அப்புறம் பைக்கு, ஜீப்பு எல்லாமே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம கன் கலெக்ஷன் தான் போக போகிறோம். கன் கலெக்ஷன் வந்து பார்த்துக்கலாம். கன் கலெக்ஷன் வந்து எர்த் எம் ஃபோர்னு இருக்குது. அப்புறம் ஓல்டு எம் ஃபோர்னு நிறைய இருக்குது. ஏகேக்கு ஒரு நல்ல ஸ்கின்னே இருக்குது, பரவாயில்ல. எம் ஃபோர்டிக்கு பரவாயில்ல, நல்ல ஸ்கின் இருக்குது. யூஎஸ் கார் இருக்குது. அப்புறம் டைட்டன்ஸ் கார் கடைசி இருக்குது. அப்புறம் யூஓ ஃபேமஸ் இல்லை. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபேமஸ் இருக்குது. ஏ நைன்டி ஃபோர் நல்ல ஸ்கின்னே இருக்குது. அப்புறம் ஏஜிங் நல்ல லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது. அப்புறம் கீழே பார்த்துக்கிட்டா எஸ்பிடிக்கு லெஜெண்ட் ஸ்கின் இருக்குது. உட்பேக்கர் லெஜெண்ட் ஸ்கின் இல்லை. எம் சிக்ஸ்டிக்கு டாப் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்மிஷன் வந்து யூஎம்பி இருக்குது, ஆர்ட் ஆஃப் ஆர். அப்புறம் எம்பி ஃபைவ் வந்து நார்மல் ஸ்கின் தான். அப்புறம் கோப்ரா எம்பி ஃபார்ட்டி இருக்குது. அப்புறம் பன்னி எம்பி ஃபார்ட்டி இருக்குது. அப்புறம் ப்ளூ போக்கர் இருக்குது. பி நைன்ட்டிக்கு லெஜெண்ட் ஸ்கின் இருக்குங்க. வேறு என்ன வேணும்? அப்புறம் ஷார்ட் கட் வந்து இன்குபேட்டர் எம் டென் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்னிங் எம் டென் இருக்குது. டிராபிக்கல் பேரட் இருக்குது டாப்பு. அப்புறம் ரேப்பர் டபுள் பேரல் அதுவுமே இருக்குது. ஸ்னைப்பருக்கு பரவாயில்ல. அப்புறம் இன்குபேட்டர் ஸ்னைப்பர் இருக்குது. அப்புறம் ஒரு ஃபிஸ்ட் ஸ்கின் இருக்குது. அப்புறம் எட்டு க்ளூவால் ஸ்கின் இருக்குது. முப்பது கிரானைட் ஸ்கின் இருக்குது. இந்த ஐடி கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சி வேணும் அப்படின்னா நான் கமெண்ட் ஃபஸ்ட் லிங்க்கில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம டச் பண்ணி ஜாயின் பண்ணி கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நூற்றொண்ணூறுவா ஆஃபர், முந்நூறு டைமண்ட் இருக்குது. அப்புறம் என்ன பண்ணு தெரியல, எல்லாம் மொக்கங்க. சரிங்களா? அதில் போட்டு காசு வேஸ்ட் பண்ணாதீங்க. டாப் அப் பண்ணுறதை விட்டுடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all, lots of love T N Franklin F F.